டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு எஸ்ஐ எக்ஸாமினேஷன் TNPSCக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் ஜிகே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். மொத்தம் 50 வினாக்கள் உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்க போகிறேன். அதற்கு சரியான பதிலை முயற்சி பண்ணி சொல்லுங்கள். ஸோ ஆன்சர் தெரியலனா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஆன்சரையும் நானே சொல்லிடுவேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், அதாவது எஸ்ஐ அலகுமுறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு ஒரு question. International system of units சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் 1960, ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 2 பாருங்கள். மின் தூண்டலின் அலகு என்ன? மின் தூண்டலின் அலகு ஹென்ரியா, பேரட், சீமென்ஸ், ஓமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான பதில் ஆப்ஷன் கெஸ் பண்ணியிருப்பீங்க ஹென்றி. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். அணு கடிகாரத்தை உருவாக்கியவர்கள், அணு கடிகாரத்தினை உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்கோம். ஸோ கொஷின் நம்பர் 3க்கான சரியான ஆன்சரை முயற்சி பண்ணுங்கள். ஓகே, கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் ஏ லூயிஸ் ஈசன் மற்றும் Jack Penny. Question number 4, Planck மார்லியின் மதிப்பு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ வரக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீஸில் கண்டிப்பாக இந்த கேள்வியை எதிர்பார்க்கலாம். பிளாங்க் மார்லியின் மதிப்பு என்ன? சரியான பதில் கெஸ் பண்ணியிருப்பீங்க option A 6.624 into 10⁻³⁴ joule. Question number 5க்கான ஆன்சரை கண்டுபிடிங்க. அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் நீள்வட்ட பாதை கருத்தை கூறியவர் யார்? அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் நீள்வட்ட பாதை கருத்தினை கூறியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சாமர்ஃபெல்ட். தமிழ்நாட்டில் ஜிப்சம் அதிகம் கிடைக்கும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் ஜிப்சம் அப்படிங்கிறது நமக்கு அதிகம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஸ்கூல் புக்கில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ திருச்சி, கோவை. ஐசோடோன்களுக்கு எடுத்துக்காட்டு ஐசோடோன். சரியான answer option A option. Question number 8, நவீன அணுக்கொள்கையினை முன்மொழிந்தவர் யார்? நவீன அணுக்கொள்கையினை முன்மொழிந்தவர் யார்? Option B option John Dalton. மயில் துத்தம் என அழைக்கப்படக்கூடியது எது? மயில் துத்தம் என்று அழைக்கப்படக்கூடியது ஆப்ஷன் சி நீல விட்ரியால். ஸோ கொஷின் நம்பர் 10 வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின்னு சொல்லலாம். சிரிப்பூட்டும் வாயு, சிரிப்பூட்டும் வாயு அப்படிங்கிறது ஆப்ஷன் சி நைட்ரஸ் ஆக்சைடு.
கொஷின் நம்பர் 11 பாருங்கள். விலங்குகளின் குரோமோசோம் எண்ணிக்கையினை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்கேன். விலங்குகளின் பெயர், குரோமோசோம்களின் எண்ணிக்கை. ஸோ ஒவ்வொரு நம்ம மனிதனுக்கு எத்தனை குரோமோசோம் இருக்குது அப்படிங்கிறது, எத்தனை ஜோடிகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ மற்ற உயிரினங்கள் பழைய, கோழி, பட்டுப்பூச்சி, தங்க மீன், அதாவது கோல்டு ஃபிஷ், இதுக்கெல்லாம் எவ்வளோ குரோமோசோம் அப்படிங்கிறது நமக்கு படிச்சிருக்க மாட்டோம். ஸோ இது வந்து ஒரு ஹையர் செகண்டரி, அதாவது 11th 12thலேயும் நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க முடியும். கொஷின் நம்பர் 11க்கு ஆன்சர் மனிதன் அப்படின்னா 46 குரோமோசோம், 23 ஜோடிகள். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க. அப்போது எது ஆப்ஷன் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏ தான் ஆன்சர் அப்படின்னு சொல்லலாமா இல்லை பி ஆன்சர் சொல்லலாமா அப்படின்னு நம்ம பார்ப்போம். மனிதனுக்கு 2 அப்படின்னா ஸோ பி ஆப்ஷனில் மட்டும்தான் அது இருக்குது. அதனால் பி ஆன்சர் நம்ம மென்ஷன் பண்ணிடலாம். பழையக்கு வந்து 8 குரோமோசோம், கோழிக்கு வந்து 78, பட்டுப்பூச்சிக்கு வந்து 56, தங்க மீனுக்கு 100. சரிங்களா? ஓகே, கொஷின் நம்பர் 12 பாருங்கள். இரவில் திறந்த நிலையிலும் காலையில் மூடிய நிலையிலும் காணப்படும் மலர். நைட் ஆகிட்டா ஸோ நைட் நேரத்தில் வந்து திறந்த நிலையில் இருக்கும், காலையில் வந்து மூடிய நிலையில் காணப்படும் மலர் அப்படின்னு ஒரு கொஷின். கொஷின் 12க்கு சரியான பதிலை சூஸ் பண்ணுங்கள். Option B. So question number 13, மைட்டாசிஸின் உட்கரு பகுப்பு படிநிலைகளில் சரியான வரிசை. மைட்டாசிஸ் உட்கரு பகுப்பு படிநிலைகளின் சரியான வரிசை. ஸோ ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, இடைநிலை, புரோநிலை, மெட்டாநிலை, ஆனாநிலை, டீலோநிலை. கொஷின் நம்பர் 14, ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடு. ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடு ஆப்ஷன் பி ஆப்ஷன். தாவர உள்ளமைப்பியல் பற்றிய தொகுப்பை முதலில் வெளியிட்டவர் யார்? தாவர உள்ளமைப்பியல் பற்றி தொகுப்பை முதலில் வெளியிட்டவர் option A Nehemiah Grew. Question number 16, இருவித்திலை தாவர வேரில் காணப்படும் இணைப்பு திசு. இருவித்திலை தாவர வேரில் காணப்படும் இணைப்பு திசு ஆப்ஷன் ஏ பாரன்கைமா. ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம். ஒளிச்சேர்க்கை அப்படின்னாவே நமக்கு பசுங்கணிகம் தான். மனித உடலில் காணப்படக்கூடிய மிக நீளமான எலும்பு. கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க, தொடையெலும்பு. பெண்களின் உடலில் காணப்படும் இரத்தத்தின் அளவு எவ்வளவு? கொஷின் நம்பர் 19க்கு ஆப்ஷன் ஏ 4.5 லிட்டர். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதனால் ஏற்படும் நோய். ஸோ இந்த கொஷினை நம்ம எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கலாம். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதனால் ஏற்படும் நோய் சரியான ஆன்சர் பாலிசைத்தீமியா. இரைப்பை ஏற்படுத்தும் ஒரு வகை மலேரியா நோய். ஸோ இறக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு போகக்கூடிய மலேரியா நோய் எது அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் கருநீர் காய்ச்சல். ராயல் வியாதி என்று அழைக்கப்படக்கூடியது ஹீமோபீலியா. Option B. RH ஃபேக்டரை கண்டுபிடித்தவர்கள். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். லேண்ட்ஸ்டெய்னர் மற்றும் வெய்னர் 1940. இதயத்தை சுற்றி இரட்டை சுவரினால் ஆன உறை. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். சரியான answer pericardium. Option A. Pacemaker என அழைக்கப்படக்கூடியது எஸ்ஏ முடிச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11th 12th நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி கொஷின்ஸை. சோழர்களின் துறைமுகம், சோழர்களின் துறைமுகம் புகார். சுங்க வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா புஷ்யமித்ர சுங்கா. அலகாபாத் தூண் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தது? கொஷின் நம்பர் 28க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சமுத்திர குப்தர். அவுரங்கசீப் அப்படிங்கிற நாடகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டால் option C Indira Parthasarathy. Question number 30, Ambaina படுகொலை நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1623. இந்திய ஒரு தேசம் என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option A Annie Besant. புவியின் ஆழமான பகுதியான மரியானா அகழி எந்த பெருங்கடலில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறிய இந்த வாக்கியத்தை சொன்னது யார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். Option B Gandhi. தெற்கின் Kailash. Question number 34, option D Velliangiri. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு? Option A Pichavaram. Question number 37. So ஒரு முக்கியமான ஒரு ஜிகே கொஷின். இந்தியாவின் மின்னியல் தலைநகரம்? Option B Bangalore. Discovery of India important என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பின் தந்தை வெரி இம்பார்ட்டண்ட் அம்பேத்கர். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர்?
பிரதிபா பாட்டீல். இம்பார்ட்டண்ட். சர்வதேச நுகர்வோர் தினம் மார்ச் 15. இம்பார்ட்டண்ட். அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டிலிருந்து உருவாக்கப்பட்டது? Option B America. Important. உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமுறையினை மறுசீரமைத்தவர்? ஆப்ஷன் காரன்வாலிஸ் பிரபு. இம்பார்ட்டண்ட். தொழில் முனைவோர் என அழைக்கப்படக்கூடிய நபர்? அமைப்பாளர். Option C. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பெண்களின் சராசரி ஆயுட்காலம்? ஆப்ஷன் 68.33 ஆண்டுகள். இம்பார்ட்டண்ட். நிகர உள்நாட்டு உற்பத்தி? ஆப்ஷன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதிலிருந்து தேய்மானத்தில் கழித்தால் நமக்கு கிடைக்கக்கூடியது நிகர உள்நாட்டு உற்பத்தி. இந்தியாவில் டங்கல் வரைவு கையெழுத்திடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் 1994. ஆர்பிஐயின் முதல் ஆளுநர்? சரியான answer option A Smith. Question number 49. இந்தியாவின் நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டிற்கான மாதங்கள்? Option B July, August, September. Question number 15 50, sorry, question number 50. பொறுத்துக. சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு. சோழ நாடு என்றால் சோறு உடைத்து, பாண்டிய நாடு என்றால் முத்து உடைத்து, சேர நாடு என்றால் வேழம் உடைத்து, தொண்டை நாடு என்றால் சான்றோர் உடைத்து. ஸோ இதெல்லாமே சரியாக இருக்குது. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஜஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிசி எக்ஸாமினேஷன் 2025இல் கண்டிப்பாக கால் ஃபர் வரும். ஸோ இதுக்கான 100 மாடல் டெஸ்ட் புக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 100 டெஸ்ட் அப்படின்னா 100 mark test, 100 mark test. So ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 வினா இருக்கும், 70 கொஷின்ஸ். அது எப்படி பிரிச்சிருப்போம் அப்படின்னா, பார்ட்டு ஏவில் 45 வினாக்கள், பார்ட்டு பியில் 25 வினாக்கள், ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 70 வினாக்கள். அப்போது 100 டெஸ்ட். ஸோ 7000 வினாக்கள் டோட்டலாக அந்த புக்கில் இருக்கும். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிட்டாவே நீங்கள் கண்டிப்பாக பிசி எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ண முடியும். 70 அவுட் ஆஃப் 70 நீங்கள் ரியல் எக்ஸாம்லேயும் ஸ்கோர் பண்ண முடியும். So all the best, good luck. So book தேவைப்படும் மாணவர்கள் சிஓடி மூலியமும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.